நாம் விடுதலை பெறுகின்றோம், இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்றோம். ஆகவே நாம் ஜெபத்தின் வழியாக இறைவனோடு இணைந்திருக்க முடியும். இறை வார்த்தையை வாசிப்பதன் வழியாக நாம் இறைவனோடு இணைந்திருக்க முடியும். அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார். ஆனால் அவர்கள் அந்த கட்டளைகளை மறந்ததால் அவர்கள் மீண்டும் பாபிலோனியர்களாலும் அசிரியர்களாலும் அவர்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டதை பார்க்கின்றோம். இறைவாக்கின் வழியாக அவர்களை மனமாற அழைப்பு விடுத்ததை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இறைவனுடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, ஜெபத்தின் வழியாக நாம் ஜெபிக்கின்ற போது, நாம் ஜெபி
දේවස්ථාන තුළ ඉටිපන්දම් දැල්වීමෙන් වැළකී සිටින්න. ඔබගේ වටිනා රත්තරන් බඩු බාහිර ආදිය ගැන සැලකිලිමත් වන්න. දාන දීම සඳහා දේවස්ථානයේ දකුණු වල ඔබගේ වාහන යතුරු පැදි නවතා තැබීමට කටයුතු කරන්න. ඒ වගේම ශ්‍රී ලංකා රතුකුරුස සමාජය සහ අලම්පිල් රෝහල් වෛද්‍ය ආධාර අවශ්‍ය අය ලබාගත හැකියි. මෙම සිද්ධස්ථානයේ දුරකථනයේ භාවිතය, ඒ වගේම ඡායාරූප ගැනීම ආදී කටයුතු වලින් වැළකී සිටින්න. ඒ වගේම දේවස්ථානය තුළ ඉටිපන්දම් දැල්වීමෙන් වැළකීන්න. ඒ වගේම ප්‍රධාන දොර.
ஒன்று கூடும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே அருட்தந்தை ரொபின்சன் அடிகளாரை சந்தியுங்கள். ஆலயத்தின் வலப்புறத்திலே சிவமாலை கடைக்கு முன்பாக அருட்தந்தை ரொபின்சன் அடிகளாரை இன்று இரவு ஆலயத்தில் தங்குகிறவர்கள் சந்திக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்துக்கான அன்பளிப்பு கொடுக்க உங்களது அன்பளிப்புகளை ஆலய வலப்புறத்தில் அமைந்திருக்கிற செபமாலை கடையிலே உங்களுடைய அன்பளிப்பை செலுத்தி அதற்கான பற்றுச்சீட்டையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.